வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வருட காலமாக கொப்பரை மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். பல நேயர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப கொப்பரை தயார் செய்வது எப்படி என்பதை தொகுத்து இந்த வீடியோவில் வழங்கியிருக்கோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், பல்வேறு விளைபொருட்களின் கொள்முதல் விலை நிலவரங்கள், அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள் குறித்து தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். முதலில் தென்னை மரத்திலிருந்து தேங்காய் வெட்டும் பொழுது ஒவ்வொரு வெட்டிற்கும் 50 நாட்கள் முதல் 65 நாட்கள் இடைவெளி வேண்டும். காய் வெட்டிய பின்பு 30 முதல் 45 நாட்கள் தேங்காய்களை கிடப்பில் குட்டனாக போட்டு வைக்க வேண்டும். பிறகு மட்டை உரித்து காய்களை உடைக்க வேண்டும். உரித்த தேங்காயை 3 நாட்களுக்குள் உடைக்க வேண்டும். உடைத்த காய்களை வெயிலில் காய வைத்து 2 நாட்கள் கழித்து தொட்டியிலிருந்து கொப்பரையை பிரித்து எடுக்க வேண்டும். தொட்டி நீக்கம் செய்த பின் வெயிலை பொறுத்து 4 முதல் 6 நாட்கள் வரை நன்கு காய வைத்து விற்பனைக்கு கொண்டு செல்லலாம். கொப்பரை தேங்காய்கள் எண்ணெய் ஆட்டவும், ஸ்நாக்ஸாக சாப்பிடவும், ஸ்நாக்ஸ் உற்பத்திக்கு மூலப்பொருளாகவும் பயன்படுகிறது. மேலும் கொப்பரை தேங்காய்கள் மூலம் உரம் உற்பத்திக்கு மூலப்பொருளாகவும் சோப்பு தயாரிக்கவும் பயன்படுகிறது. மரத்திலிருந்து பறித்து வரும் தேங்காய்களை சேமித்து வைக்கவும் உரிக்கவும் மட்டை தேங்காய் தொட்டிகளை தேக்கி வைக்க குறைந்தபட்சம் 1 ஏக்கர் இடம் வேண்டும். உடைத்த தேங்காயை காய வைத்து கொப்பரையாக மாற்றவும் தேங்காய் களம் அமைக்கவும் 20 முதல் 30 சென்ட் இடம் தேவைப்படும். குறிப்பாக 1000 கிலோ தேங்காய்களில் அதிகபட்சமாக 260 முதல் 320 கிலோ கொப்பரை கிடைக்கும். ஒரு கிலோ கொப்பரை உற்பத்தி செய்ய குறைந்தபட்சம் 70 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 90 ரூபாய் வரை செலவாகும். தற்போது கொப்பரை விலை கிலோ 90 முதல் 130 வரை தரத்திற்கு ஏற்ப கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. தேங்காய் உரித்த மட்டைகள் மற்றும் தேங்காய் தொட்டிகளையும் விற்பனை செய்து வருமானம் ஈட்டலாம். கொப்பரை தேங்காய்களை 3 மாதம் வரை இருப்பு வைத்து விற்பனை செய்யலாம். கொப்பரை தேங்காயில் பூசணம் பிடிக்காமல் பக்குவமாக பாதுகாப்பு செய்வது மிக முக்கியம். பூசணம் பிடிக்காமல் இருக்க ரசாயனம், அதாவது சல்ஃபர் உபயோகம் செய்வதும் உண்டு. கொப்பரை தேங்காயின் தரத்தை பாதுகாக்கவும் விரைவில் அதை உலர்த்தி விற்பனைக்கு கொண்டு செல்லவும் புதிய சூரிய கூடார உலர்த்தியை வேளாண்மை துறையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த சூரிய கூடார உலர்த்தியை விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கியும் வருகின்றனர்.
இந்த மானிய விலையிலான சூரிய கூடார உலர்த்தியை பெறுவது எப்படி, விவசாயிகள் யாரை பார்க்கணும் அப்படிங்கிற தகவல் அடங்கிய வீடியோவை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். அதை தவறாமல் பார்த்து பயனடைஞ்சிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.